Arun Karthi என்ன சொல்றாங்க? அம்மா, I feel you are close to my heart. God bless you அம்மா. Thank you Arun, thank you. Maheswaran ஏ என்ன சொல்றாங்க? Hello ma'am, I suffered from anxiety past one year. Before 8 months, I met GH Hospital psychiatrist. Well and good. GHல நான் கிட்டத்தட்ட 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். So it's a very good place. ஈஸியாக ஜிஹெச்ல போய் நல்ல டாக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்கள நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். ஸோ என்ன சொல்றது? ஹாஸ்பிட்டல் சைக்கியாட்ரிஸ்ட்டை பார்த்தேன். They prescribed fluoxetine 20 mg for one month, and after one month they changed medicine fluoxetine into escitalopram 5 mg, and that medicine I continued for one month. After that I stopped psychiatric medicine. Please explain about Nexito 5 mg tablet. I already watched your SSRI and benzodiazepines, alprazolam, bracketல போட்டிருக்காரு, videos. Kindly make another video about antidepressant and benzodiazepines. Beautiful கேள்வி, ரொம்ப அழகான கேள்வி. ஸோ நான் இவருக்கு நான் சொல்ல போறேன். Okay, so SSRI, selective serotonin reuptake inhibitors. இந்த பேரெல்லாம் பார்த்து பயப்படாதீங்க, இது நாங்கள் எங்கள் மூளைக்கு ஏதோ வைக்கிறது. ஓகே, இது நம்ம மூளையில நம்ம சாப்பிடும்போது நம்ம பிரெயினுக்கு போய் மூளையில அந்த செரட்டோனின் அப்படின்னு ஒன்று உண்டு. இது ரெண்டு நர்வ் சேர்ற இடத்துல இது நிறைய இருந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்காங்க. இது சீக்கிரம் காலியா போயிடுச்சுன்னா சீக்கிரம் காலியா போகும். இங்க அப்படி செக்ரேட் ஆகும், இந்த சைட்ல உள்ள நர்வ் அதை எடுத்துரும். ஸோ இதில் வந்து டேம்பர் பண்றாங்க, டிங்கர் பண்றாங்க, ஹேக் பண்றாங்க. என்னதை வச்சு? எஸ்எஸ்ஆர்ஐ. இவர் சொல்றாரு, நான் வந்து ஃப்ளூஆக்சிட்டின் ஒரு மாசம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் அதை எஸ்சிட்டலோபிராம்க்கு மாத்துனாங்க. அதுதான் நெக்ஸிட்டோங்கிற பிராண்ட் நேம்ல வருது. எஸ்சிட்டலோபிராம் வந்து ஃபார்மகாலஜிக்கல் நேம் அண்ட் நெக்ஸிட்டோ வந்து ட்ரேட் நேம். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டேன், எப்பா அந்த மாத்திரைகளே வேண்டாம்ப்பான்னு நிப்பாட்டிட்டேன். உங்க எஸ்எஸ்ஆர்ஐ அதை பார்த்தேன். எஸ், எல்லா எஸ்எஸ்ஆர்ஐயும் பிளாக் பாக்ஸ் வார்னிங்கோட வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க கவலைக்காக, டிப்ரெஷனுக்காக ஐயோ சூசைட் பண்ணிடலாமா தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத்திரைகள் எல்லாம் சாப்பிட்றீங்க. டாக்டர்ஸ் எழுதி கொடுக்காங்க, பிரிஸ்கிரிப்ஷன் டேப்லெட்ஸ், பேட்டன்ட் ரைட் உள்ள டேப்லெட்ஸ். ஓகே, இதை நீங்க வாங்கி சாப்பிட்றீங்க. இது உங்களுடைய ஆக்ஷன் வர்றதுக்கே ஒன் மந்த் ஆகும். முதல்ல ஃப்ளூஆக்சிட்டின் 20 mg சாப்பிட்டீங்க, அந்த ஃப்ளூஆக்சிட்டின் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கே 15 நாள் ஆகலாம், இல்லை ஒன் மந்த் கூட ஆகலாம். சரி, நீங்க அதை மாத்தி டாக்டரே மாத்திட்டாரு, சரியப்பா உனக்கு இது சரியில்லைன்னு அவர் ஃபீல் பண்ணியிருக்கலாம்.
அவர் உடனே என்னதை கொடுத்தாரு? நெக்ஸிட்டோ, அதாவது எஸ்சிட்டலோப்ராம், அந்த டேப்லெட்டை கொடுக்காரு. அதுவும் எஸ்எஸ்ஆர்ஐ. அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு நீங்களே அதை நிப்பாட்டிட்டீங்க. ஓகே, ஸோ நான் இனிமே சொல்றேன், உங்களுக்கு இது வேண்டாம். எதுக்காக நீங்க இந்த மாத்திரைகளை சாப்பிட்றீங்கன்னு தெரியல. மேபி மேடம் என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, ஆங்ஸைட்டியா இருக்கு, பதட்டமா இருக்கு, எதுக்குன்னே தெரியல, பயமா இருக்கு. இதுக்கு எல்லாம் இந்த எஸ்எஸ்ஆர்ஐ தான். நான் இப்போ ஒண்ணு சொல்றேன், ஸ்மார்ட் ட்ரக்ஸ் இருக்கு. பென்சோடயசிபின், ஆல்ப்ரசோலம், இது எல்லாமே ஸ்மார்ட் ட்ரக். எல்லா விட்டமின்ஸும் smart drugs. Vitamin D, it's a smart drug. கரெக்டா உடம்புல சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம ஸ்மார்ட் ஆயிருவோம், நம்ம எஃபெக்டிவா ஃபங்க்ஷன் பண்ண முடியும். ஒரு பவர்ஃபுல் இயற்கையான ஒரு கம்ப்யூட்டர், அதுக்கு இணையான கம்ப்யூட்டர் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இவ்வளோ பவர்ஃபுல் கம்ப்யூட்டரை தலையில வச்சிருக்கோம், எங்க போனாலும் தூக்கிட்டு போறோம். இந்த கம்ப்யூட்டரை பார்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இது துரு பிடிக்காம, கரப்ட் ஆகாம, கிளீனா அதை அழகான சூழ்நிலையில வச்சு அதை காப்பாற்றி கொண்டு வர வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஸோ இப்போ நான் ஒரு ஸ்மார்ட் ட்ரக்கை சொல்றேன். பென்சோடயசிபின், ஆல்ப்ரசோலம், குளோனாசிபாம் எல்லாமே ஸ்மார்ட் ட்ரக் தான். ஆனால் நீங்க அது யூஸ் பண்ற விதத்துல தான் அது ஸ்மார்ட் ட்ரக்கா இல்ல அடிக்டிவ் ட்ரக்கா அப்படிங்கிறது இருக்கு. தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உலகம் இப்போ ரொம்ப டிமாண்டிங் பிளேஸ் ஆயிடுச்சு. நிறைய அவங்களுக்கு வேலை இருக்கு, உங்களுக்கு ஆசை இருக்கு, ஐயோ அதை செய்யலாமே, இதை செய்யலாமே, இப்படி பண்ணலாமே, அப்படி பண்ணலாமே. சூழ்நிலை ஆனால் உங்களுக்கு அகெயின்ஸ்டா இருக்கு. ஆசை இருக்கு தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்கு மாடு மேய்க்க. இது ஒரு பழமொழி, சரியா? சோ நமக்கு ஆயிரம் ஆசை இருக்கலாம், பட் அதை எக்ஸிக்யூட் பண்ண சூழ்நிலை சரியா இருக்காது. ஓகே, அப்போ அந்த டைம்ல ஒரு குளோனாசிப்பன், ஒரு பென்சோடயசிபின், ஒரு ஆல்ப்ரசோலம் போட்டு ஹைலி அஜிடேட்டட் ஆசையா இருக்கவங்க மனசை டெம்பரரியா அப்படி அமைதிப்படுத்தி வைத்துக் கொள்ளலாம். That is a smart way of using your benzodiazepine. It is a smart drug. சரி, டெய்லி அதை சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினா எனக்கு வேலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் இப்படிதான் செய்றீங்க. நிறைய ஏஜ்டு பீப்புள் தூக்கமே வரல, எனக்கு வேலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஆனா நான் ஒரி பண்ணி ஒரி பண்ணி ஒரி பண்ணி, அப்போ இந்த ரெண்டு பென்சோடயசிபினை போடு, மூளையை நாக் அவுட் பண்ணு, தூங்கு நல்லா. தவறு, அடிக்ஷன் ப்ரொடியூசிங் வேலை அதை யூஸ் பண்றீங்க. இப்ப அதே மாதிரி எஸ்எஸ்ஆர்ஐ விட்டுருவோம், எல்லாமே பிளாக் பாக்ஸ் வார்னிங். அதுவே உங்களுக்கு சூசைடல் தாட்ஸ் கொண்டு வரும், அதுவே உங்க டிப்ரெஷன் அதிகமாக்கிரும். கரெக்டா யூஸ் பண்ணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் கூட நஞ்சி. உங்களுடைய எஸ்எஸ்ஆர்ஐ, ஃப்ளூஆக்சிட்டின், டியூலாசிட்டின், செர்ட்ராலின் எல்லாமே உங்களுக்கு நஞ்சா மாறும்.
ஓகே, இப்ப நான் ஒரு ஸ்மார்ட் ட்ரக் சொல்றேன், அளவாக யூஸ் பண்ணுங்க. மோடாஃபினல். ஓகே, நாங்க இதை ஃபிளாஷ் பண்றோம். மோடாஃபினல் இது நம்மளுடைய சன்ஃபார்மால மாடலர்ட் அப்படிங்கிற பேர்ல கிடைக்கும். இதை யார் யூஸ் பண்றாங்க? இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், யூஎஸ் ஏர்ஃபோர்ஸ்ல எல்லாம் இது அப்ரூவ்ட். 450 mg வரை இதை எடுத்துட்டு ஒரு ஃப்ளைட்டை ஹேண்டில் பண்றாங்க. தனியா பறப்பாங்க. கொலைடிங் ஸ்பீடு, பயங்கர ஸ்பீட்ல எனிமி இப்படி வருவாங்க, இவங்க இப்படி வருவாங்க, இவங்க ஒரு மிசைல் விடுவாங்க, இவங்க ஒரு மிசைல் விடுவாங்க. அப்போ ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட்ல மூளை டிசிஷன் எடுக்கணும், அந்த மிசைல் பட்டனை அவங்க டச் பண்ணணும். ஸோ அதுக்கு சாப்பிடக்கூடிய ஸ்மார்ட் மெடிசன் மோடாஃபினல். நான் உங்களை 450லாம் எடுக்க சொல்லலை. சிலவர்களுக்கு நான் எழுதி கொடுத்துருக்கேன். ஒரு young boy, highly intelligent, schizophrenia, அம்மாவை பார்த்து கோவம் கோவம் கோவம், கத்திய வச்சுட்டு நான் அவங்க குத்திரவாங்க. ஸோ இவனுக்கு பலவிதமான மூளையை அவன் டோப்பமினா குறைக்கக்கூடிய ஆன்டி சைக்காட்டிக்ஸ் கொடுத்து இவன் ஒரு சைக்கோ அப்படின்னு பெயர் பண்ணி ஈவன் ஸ்கீசோஃப்ரினியா ரிசர்ச் ஃபவுண்டேஷன்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால கூப்பிட்டாரு. அப்பவும் அங்கதான் இருந்தார். Excellent boy, excellent boy, very intelligent boy. செலக்டிவா அம்மாவை பார்த்தா கோவம் வரும், மற்ற உலகத்துக்கே அவர் நல்லவர். அப்ப எதுக்கு இவருக்கு ஸ்கீசோஃப்ரினியான்னு சொல்லணும்? அப்ப இவருக்கு நான் மோடாஃபினல் எழுதி கொடுத்திருந்தேன். ஆனா ஓவர் டூ பண்ணாரு. முதல்ல சாப்பிட்டாரு, நல்லா இருந்துச்சு. படிப்பு நிப்பாட்டுன படிப்பை போய் சேர்ந்து சாப்பிட்டாரு. ஓகே, இந்த மாத்திரை தானே நமக்கு தான் புரிஞ்சிட்டு இல்ல, இந்த டாக்டர்கிட்ட திருப்பி போய் எதுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், அதே சாப்பிட்டுடா அடிடா அப்படின்ட்டு அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. டைட் ஆயிரும், எல்லாம் கிளன்ச் பண்ண வரும், பல்ல கடிச்சுக்கிட்டே இருக்க தோணும், சைடு எஃபெக்ட். ஸோ ஸ்மார்ட் ட்ரக்க 100 mg தான் மினிமம் எஃபெக்டிவ் டோஸ். அதை வாங்குங்க, அதை 50 mg போடுங்க, தேவைக்கு மட்டும் சாப்பிடுங்க. வாரத்துல 5 நாள் சாப்பிடுங்க, 2 நாள் விட்டுருங்க. ஓகே, உங்க எஸ்எஸ்ஆர்ஐ கம்ப்ளீட்டா நிப்பாட்டி மனசு அப்படி ஒரு உங்களுக்கு அது முதல்ல அது செட் ஆகுதா பாருங்க. இல்ல நீங்க காலையில எழும்புன உடனே ஒரு காஃபி மட்டும் குடிச்சிட்டு, இல்ல ஒரு பால் மட்டும் சாப்பிட்டுட்டு காலையில ஒரு ஹாஃப் சாப்பிடுங்க. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சு திருப்பி ஒரு ஹாஃப் சாப்பிடுங்க. 11 மணிக்கு மேல சாப்பிடாதீங்க, தூக்கம் வராது. நைட் ஆக்டிவா இருப்பீங்க, இதா இருப்பீங்க, ஃபோக்கஸ் இருக்கும், கான்சென்ட்ரேஷன் இருக்கும். நான் சாப்பிடுற மாத்திரைகள், நான் சாப்பிடாத எதையும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸோ அந்த modafinil is a smart drug. Agitate ஆனவங்களை அஜிடேஷனை குறைக்கும். ADHD, attention deficit and hyper activity, அடல்ட்ஸுக்கும் உண்டு, சின்ன குழந்தைகளுக்கு மட்டும் அல்ல. சின்ன குழந்தைகளுக்கு ADHD அப்படின்னா ஸ்கூல்ல டீச்சர் சொல்லிடுவாங்க, ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்க, அவங்க பையன் ஓடிக்கிட்டே இருக்கான், பக்கத்து பிள்ளைய கிள்றான், அடிக்கிறான், சண்டை போடுறான், எதை சொன்னாலும் கவனம் இல்லை. கொஞ்ச நேரம் கவனிக்காங்க, ஆனால் ரொம்ப நேரம் கவனிக்க முடியல.
இதுல நிறைய ஏடிஹெச்டி இல்ல, ஓவர் டயக்னோஸ் பண்ணுவாங்க, இவங்க போர் அடிப்பாங்க, அதனால பிள்ளை கவனிக்காது. ஸோ அந்த ஏடிஹெச்டி, அட்டென்ஷன் டெபிசிட், இதுக்கு எல்லாமே இந்த ஸ்மார்ட் ட்ரக்கை செலக்டிவா கொடுக்கலாம். செலக்டிவா கொடுத்து இன்டெலிஜென்ட்டா யூஸ் பண்ணி தேவைப்படும் போது மட்டும் காலையில கொடுத்து மத்தியானத்துக்குள்ள 11 மணிக்கு மேல கொடுக்க கூடாது, தூக்கம் வராது. சரியா? இல்ல சில காலையில சாப்பிட்டுட்டு ரொம்ப அஜிடேட்டட் பிரெயினா தூங்குவாங்க, மொடாஃபினல் சாப்பிட்டுட்டு தூங்குறவங்க இருக்காங்க. Okay, good. So இப்படிப்பட்ட ஸ்மார்ட் ட்ரக்கை நீங்க யூஸ் பண்ணிக்கிடலாம். யார் இந்த கொஸ்டினை கேட்டிருக்கா? So Maheswaran A, very good. So உங்களுக்காக ஸ்மார்ட் ட்ரக்ஸ் பத்தி எஸ்எஸ்ஆர்ஐயே வேண்டாம், இந்த மொடாஃபினல் உங்க டாக்டர்கிட்ட போங்க, உங்க டாக்டர்கிட்ட போய் இதை எழுதி தர சொல்லுங்க. எம்பிபிஎஸ் படிச்ச எந்த டாக்டரும் எழுதலாம். நான் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன் சைக்கியாட்ரிஸ்ட். அதுக்கப்புறம் ஒரு சாதாரண டாக்டர், எந்த டாக்டர் அவங்களுக்கு இந்த டேப்லெட்ஸ் பத்தி தெரியாது, பட் நீங்க இதை பத்தி அவங்கள்ட்ட சொல்லி ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க டாக்டர். ஜெர்மனிலலாம் இதுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் ட்ரக் அல்ல, it's a smart drug. அவங்களுக்கு இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு நல்லா தெரியும். இது என்னது? கண்ணாடி, ஒரு ஸ்மார்ட் விஷயம். கண்ணு தெரியாத போது இதை போட்டுக்கிட்டு நல்லா பார்க்கலாம். ஹியரிங் எய்ட்ஸ், இது ஒரு ஸ்மார்ட் ஃபோன். ஸோ இப்படிப்பட்ட அது டேப்லெட் வடிவத்திலேயோ இல்லை இப்படிப்பட்ட டூல்ஸ் வடிவத்திலேயோ நம்ம யூஸ் பண்ணி நம்மளுடைய லெவல் ஆஃப் ஃபங்க்ஷனிங்கை கூட்டிக்கிறது நல்லது. Okay, thank you.